அவைகள் இந்த கார்பஸ் கலோசம் அப்படிங்கிறதுனால இணைக்கப்படுது. அந்த பெருமூளை அடுத்தது நடுமூளையாக மிட்பிரெயினாக வருது. மிட்பிரெயின் அங்கிருந்து பான்ஸாக வருது. இந்த பான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பகுதி முகுளமாக மெடுல்லான்னு சொல்லக்கூடிய பகுதியாக வருது. அங்கே இருந்து தண்டுவடமாக கண்டினியூ ஆகுது. பெருமூளைக்கு கீழே ஒரு சிறுமூளை செரிபெல்லம் அப்படின்னு சொல்லக்கூடியது அமைந்திருக்கின்றது. ஸோ இவை நரம்பு மண்டலத்தில் அமைப்பு. அந்த நரம்பு மண்டலம் வாலண்டரி அண்ட் இன்வாலண்ட்ரி, நம்முடைய இச்சைக்கு உட்பட்டது, நம்முடைய விருப்பத்திற்கு உட்படாதது, தன்னிச்சையாக இயங்குகின்ற நரம்பு மண்டலம் அப்படின்னு ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஸோ இப்போது நான் பேசுகிறேன், அந்த பேச்சு நான் விருப்பப்பட்டு, நீங்கள்லாம் விருப்பப்பட்டு பேசாமல் இருக்கீங்க. ஸோ இந்த வாய்ஸ் பாக்ஸ் தானாக சத்தம் போடாமல் இருக்கிறது வாலண்டரி நர்வஸ் சிஸ்டம், நம்முடைய நரம்பு மண்டலம் இயக்கத்தினால் வருது. ஆனால் அதற்கு கீழே இருக்கிற லங்ஸ் எப்படி வேலை செய்யுது? நீங்கள் யாராவது உங்கள் மூச்சை கவனிக்கிறீங்களா? கவனிச்சிங்களா? இல்லை. ஆனாலும் அது நடந்துக்கிட்டே இருக்குது. அது அப்போ நடந்ததுக்கும் நான் இப்போ மூச்சை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மூச்சு விட்டுட்டு இருந்ததுக்கும் இப்போது நீங்கள் மூச்சு விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? என்ன வித்தியாசம்? நம்முடைய கவனம் இல்லாத போது, மனம் அங்கே வேலை செய்யாத போது, அதை கவனிக்காத போது அது ஒழுங்காக சீராக ஒரே மாதிரி ஒரு 15 முறை இல்லை 18 முறை ஒரு நிமிஷத்துக்கு இயங்கிக்கிட்டே இருந்தது. நம்முடைய கவனம் அங்கே போன உடனே என்ன ஆயிடுச்சு? திடீர்னு அதனுடைய ஆழம் ஜாஸ்தியாக போச்சு, அந்த ரேட் மாறி போச்சு. ஒரே மாதிரியாக ரெஸ்பிரேஷன் இல்லை, ஒன்று பெருசு சிறுசு, ரெண்டு பெரிய மூச்சு எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு சின்ன மூச்சு ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இர்ரெகுலர் ப்ரீதிங். ஸோ நம்முடைய மனம் எங்கு செல்லுகிறதோ அங்கெல்லாம் என்ன வருது? ஒழுங்கின்மை வருகிறது. ஸோ அதனால தான் இந்த வகுப்புக்கெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்க. எதுக்கு? மனதை கட்டுப்படுத்தி கொள்வதற்கு, விருப்பம் போல இயக்குவதற்கு. இப்போது நான் மெடிக்கல் காலேஜில் கிளாஸ் எடுத்ததை விட இங்கே கிளாஸ் எடுக்கிறதுல அங்கே ஒரு 100 பேர் தான் இருப்பாங்க, இங்கே அதிகமான பேர் இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஆழியார் அறிவுத்திருக்கோயில் ஆடிட்டோரியத்தில் நடக்கிற கிளாஸ் வந்து பேரலல் இல்லாத கிளாஸ், எக்ஸாம்பிளரி கிளாஸ். ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஃபுல்லாக கவனிப்பாங்க, எல்லாரும் மனவள கலைஞர்கள், மனதை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறவங்க, யாரும் கவனத்தை சிதற விட மாட்டாங்க, சொல்கிறத அப்படியே முற்றிலுமாக எடுத்துக்கொள்வாங்க. அப்படி தானே?
Will hope so. So அந்த மாதிரி இயங்குவதற்கு voluntary nervous system, involuntary nervous சிஸ்டம்னு இருக்கிறதுல சில இயக்கங்கள் உயிர் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது. ஹிருதயம், நுரையீரல், குடல் இயக்கம், இந்த பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது, அலர்ட்னஸ் விழிப்பு நிலையை பார்த்துக்கிறது, இவைகளெல்லாம் அவசியம். ஸோ அதனால் அவைகளெல்லாம் கடவுள் என்ன செஞ்சிட்டாரு, மனசுக்கிட்ட தரல, நீ தானாக நடத்திட்டுரு. ஆனாலும் ஒரு சுதந்திரமும் கொடுத்துட்டார். என்ன அப்படின்னு சொன்னால், எப்போ தேவையோ அப்போ மனசு அதை கவனித்தா அது தேவைக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற அளவில். ஸோ இந்த voluntary and involuntary nervous system ரெண்டாக இருக்குது, அதை பார்க்கலாம். நான் அந்த இன்வாலன்ட்ரி நர்வஸ் சிஸ்டம் இந்த பக்கப்பரிவு மண்டலமும் பரிவு நரம்பு மண்டலமாக சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக்னு சொல்லக்கூடிய ரெண்டாக இயங்குது. அந்த மூளையிலிருந்து வருகின்ற 10வது கிரேனியல் நர்வ் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அது இந்த 10 இயக்கங்கள் கண், காது, மூக்கு, நாக்கு எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுது. அது இல்லாமல் 10வது கிரேனியல் நர்வ் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், கண், சலைவரி கிளாண்ட், எச்சில் சுரப்பி, ஹிருதயம், நுரையீரல், குடல், ஈரல், அட்ரினல், பிளாடர், இது போன்ற எல்லா உள்ளுறுப்புகளுக்கும் கனெக்ஷன்ஸ் கொடுக்குது, நர்வு கனெக்ஷன்ஸ் கொடுக்குது மூளைக்கும் இதுக்கும். அதில் இப்போது பேராசிம்பத்தட்டிக் இது ஆக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால், இந்த கருவிழி இருக்குதே அதில் பாப்பான்னு சொல்கிறது, அது பெருசாகும். இதில் சிம்பத்தட்டிக் வேலை செஞ்சால் சிறுசாகும். எச்சில் இங்கே சுரக்காது. பயம் வந்தால் என்ன ஆகுது, நாக்கு வறண்டு போயிடுது. ஸோ அது வறட்சி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பயம் வரும்போது சிம்பத்தட்டிக் ஓவர் ஆக்டிவிட்டி. அந்த சிம்பத்தட்டிக் ஓவர் ஆக்டிவிட்டி வந்தால் உமிழ்நீர் சுரக்காமல் அதை மூடிக்கும். அது மூடிச்சு அப்படின்னு சொன்னால் வாய் வறண்டு போகுது. ஆனால் பேராசிம்பத்தட்டிக் ஒர்க் பண்ணால் நிறைய எச்சில் சுரக்கும். ஸோ ஹிருதயத்தினுடைய துடிப்பு கம்மியாகும் பேராசிம்பத்தட்டிக்கில், சிம்பத்தட்டிக்கில் ஜாஸ்தியாகும். ஸோ காற்று நன்றாக உள்ளே போய் வெளியே வர்றதுக்கு மாதிரி டியூப்ஸ், ஏர் டியூப்ஸ் நல்லா விரியும், இங்கே சுருங்கிக்கும். இந்த குடலினுடைய இயக்கம் அதிகமாகும் பேராசிம்பத்தட்டிக் பண்ணும்போது. சிம்பத்தட்டிக் பண்ணும் பொழுது இந்த பெரிஸ்டால்சிஸ் கூட வயிறு உப்புசம் ஆகும், அந்த குடல் இயக்கம் கெடும். இப்போது ஈரல் வந்து இந்த கிளைக்கோஜனாக இருந்தால் அது குளுக்கோஸாக மாறும். ஈரலுடைய இயக்கங்களே இதில் சில இயக்கங்கள் தூண்டப்படுவதற்கும் சில இயக்கங்கள் கட்டுப்படுத்தப்படுவதற்கும் இந்த ரெண்டும் மாற்றி வேலை செய்யுது. இந்த பிளாடர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது பிளாடர் ரிலாக்ஸ் பண்ண வச்சு நிறைய யூரின் கலெக்ட் பண்ணுறதுக்கு சிம்பத்தட்டிக் சிஸ்டம் உதவும். இந்த பேராசிம்பத்தட்டிக் அதை சுருக்கி எம்டி பண்ணும். ஸோ இந்த மாதிரி நரம்பு மண்டலம் இயங்குகின்றது. தசை மண்டலம் நீங்கள் எல்லாரும் பார்க்குறது தான். முகத்தில் இருக்கிற தசை மண்டலம் என்ன பண்ணுது? நாம் உணர்ச்சிகளை காட்டுறதுக்கு, விருப்பு வெறுப்பு காட்டுறதுக்கு உதவுது, பேசுவதற்கு உதவுது, எல்லாம் செய்யுது. ஆனால் கைகளில் இருக்கிற தசைகள் அசைவுகளுக்கும், கை காலில் இருக்கிற தசைகள் இருக்கும். இவைகளெல்லாம் ரொம்ப சிறுசாக இருக்குது, இந்த தசைகளெல்லாம் பெருசாக இருக்குது. எல்லா தசைகளுமே ஒரு எலும்பில் ஆரம்பித்து அடுத்த எலும்பில் போய் முடியுது. அதனால் அந்த ரெண்டு எலும்புகள் சந்திக்கிற இடத்துல என்ன இருக்குது? ஒரு ஜாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த தசைகள் சுருங்கி விரியும் பொழுது என்ன ஆகுது? இந்த ஜாயிண்ட்ஸ் மடங்கி நீட்டுது. இப்போது இந்த கை நீண்டு இருக்குது. இந்த மசிலுக்கு பேர் பைசெப்ஸ். இந்த மசில் ஹியூமரஸில் மேல் இந்த அப்பர் ஆர்மில் உற்பத்தி ஆகுது. இந்த தசை நேராக இங்கே கீழே இந்த ரேடியஸில் போய் இன்சர்ட் ஆகுது, முடியுது. அது சுருங்கும் போது அப்போ என்ன ஆகும்? கை ஆட்டோமேட்டிக்காக இதை மடக்க முடியுது, இந்த ஜாயிண்ட்டுக்கு குறுக்க வர்றதுனால. அதே போல் நீட்டிய கையை, இந்த மடக்கிய கையை நீட்டணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற ட்ரைசப்ஸ் தசை சுருங்குச்சு அப்படின்னு சொன்னால் இங்கே கையில் பின்னாடி எலும்பில் இருக்கிறதுனால அதை இழுத்து கொண்டாந்து நீட்டி விடுது. ஸோ இந்த மாதிரி தசைகள் எல்லாமே இயக்கத்தை உண்டாக்குது. தசைகள் இந்த மாதிரி இங்கே காட்டியிருக்கிற தசைகள் எல்லாமே ஸ்கெலிட்டல் மசில் அப்படின்னு சொல்கிறோம், ஸ்ட்ரைப்டு மசில் அப்படின்னு சொல்கிறோம். இவைகள் எல்லாம் தசைகளாக இயங்குது. இது இல்லாமல் ஸ்மூத் மசில்னு இருக்குது. இப்போ குடல் இருக்குது, அவைகளெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அவைகளில் இந்த நார் ஜாஸ்தி கிடையாது, டெண்டன்ஸ் இல்லாமல் இருக்குது. அவைகள் மோஸ்ட்லி தானியங்கியாக இருக்குது, அட்டானாமிக் நர்வஸ் சிஸ்டத்து கண்ட்ரோலில் இருக்குது. இந்த தசைகள் நம்முடைய விருப்பத்திற்குடைய கண்ட்ரோலில் இருக்குது. மேலும் இன்னொரு விதமான தசையும் இருக்குது, அது ஹிருதயத்தில் இருக்குது. அந்த ஹிருதய தசை ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கை கால் தசைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவு இயங்குனா என்னாகும்? கழிவுப் பொருள் தேங்கி நின்று ரெஸ்ட் கேட்கும். அதுக்கு மேலே நீங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சீங்கன்னா அதுவாக சுருங்கிய நிலையில் அப்படியே நின்றுக்கும், பிடிச்சிக்கும். தசை பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, புல்டு மசில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி. ஆனால் ஹிருதயம் அப்படி அல்ல. நீங்கள் பிறந்த நாள்லேருந்து நீங்கள் செத்து போகிற நாள் வரைக்கும், அது எத்தனை வருஷமானாலும் சரி, துடிச்சிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி தொடர்ந்து இயங்கக்கூடிய அமைப்பு ஹிருதய தசையில் இருக்குது. இந்த தசைகளெல்லாம் ஒவ்வொரு மசில் ஃபைபராக தான் இருக்கும். ஆனால் அந்த தசைகள் ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் ஒரு கனெக்ஷன் வச்சுக்கும். அந்த மாதிரி பிரான்ச்டாக இருக்கும். இந்த மாதிரி தசைகள் மூன்று விதமாக இருக்குது. தசை மண்டலத்துக்கு அடுத்தது எலும்பு மண்டலம். எலும்பு மண்டலத்தில் தான் ஜாயின்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த எலும்பு மண்டலம் இருக்கிறதுனால தான் நீங்கள் எல்லோரும் ஒரு உருவத்தோடு இருக்க முடியுது. இல்லாட்டி போனால் ஒரு கூடையில் போட்ட ஒரு மூட்டை தசைகளாகத்தான் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளே இருந்தார் மூட்டை தசைகளாக. அவருக்கு பேர் அஷ்டவக்ரர்னு பேர். அவர் பெரிய பண்டிதர். நீங்கள் எல்லாம் ஞான மார்க்கத்துக்கு வந்திருக்கிறதுனால அந்த பெரிய ஞானியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எலும்புகளை பார்க்கும் பொழுது அவருடைய ஞாபகம் வரும். ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் உடம்புல 8 இடத்துல ஃப்ராக்சர்ஸ் இருந்ததாமா. அதனால் அவரால் நிற்க முடியாது. ஆனாலும் உயிரோடு இருந்தார். அவர் எங்கேயாவது போகணுன்னா தூக்கி ஒரு கூடையில் போட்டு கூடையில் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் போவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நமக்கு இல்லாமல் நமக்கு வடிவத்தையும் உருவத்தையும் கொடுப்பதற்கு எலும்பு மண்டலம் லோக்கமோஷன் அசைவுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அடுத்தது நாளமில்லா சுரப்பிகள் பார்க்கலாம். இது பீனியல் கிளாண்ட், இது பிட்யூட்ரி கிளாண்ட். இந்த நெற்றி பகுதி மூக்கு பகுதி ரெண்டும் சேருகின்ற இடத்துல ஆகினை பகுதி இரு புருவங்களுக்கு மத்தியில் அங்கிருந்து நேராக பின்னாடி பார்த்தா என்ன இருக்குது? பிட்யூட்ரி இருக்குது. இந்த பிட்யூட்ரி மூளையெல்லாம் எடுத்துட்டு அதை மாத்திரம் தனியாக காட்டுது. இங்கேயும் இங்கேயும் அது வெங்காயம் மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடம்புல இருக்கிற எலும்பு பெட்டிக்குள்ளார இருக்குது. இது வந்து எலும்பு சுற்றியும் அதுக்கு எவ்வளோ இடம் வேணுமோ அந்த இடம் மாத்திரம் விட்டுருக்குது. ஸோ இந்த பிட்யூட்ரி தான் மாஸ்டர் கிளாண்ட், எல்லா சுரப்பிகளையும் செய்ய வைக்குது, வேலை செய்ய வைக்குது. ஸோ இந்த முழு உடலும் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அலர்ட்னஸ் வேணும், பிட்யூட்ரி வேணும். நமக்கு பிட்யூட்ரியும் வேலை செய்யாட்டி போனால் கூட அலர்ட்னஸை வாங்கிக்குவோம். எப்படி? மெஸ்ஸுக்கு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு கை கால்களை வீசி உடஞ்சிட்டு கொஞ்சம் மொனாட்டனியை பிரேக் பண்ணி, ஸோ ஐயா டீ இன்ட்ரோல் விடுறாரு, பார்த்துக்கலாம். வாழ்க வளமுடன். வகுப்பை தொடரலாமா?
பிட்யூட்ரி சுரப்பி, அதற்கு மேலே இருக்கிற இடம் இது தேலமஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதற்கு கீழே இருக்கிறதுனால இதை ஹைப்போதாலமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹைப்போதாலமஸில் நிறைய சென்டர்ஸ் இருக்குது. இதில் ஒவ்வொரு வேலையும் செய்யக்கூடிய சென்டர்ஸாக இருக்குது. அவைகள் கனெக்ஷனோட இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் மாஸ்டர் கிளாண்டாக இயங்கிறதுக்கு அமைப்பு உதவி செய்யுது. இது கிரேனியல் நர்வ்ஸ்ன்னு சொல்கிறோம். முதல் நரம்பு மூக்குக்கு ஆல்ஃபேக்டரி நர்வுன்னு, ரெண்டாவது கண்ணுக்கு, 3, 4, 6 நரம்புகள் கண் தசைகளை இயக்கிறதுக்கும் செலவாகுது. அஞ்சாவது முகத்தில் சென்சேஷன்ஸ் உணர்வுகளை காட்டுறது. ஏழாவது முக தசைகளை இயக்குவதற்கு. எட்டாவது காது கேட்கறதுக்கு, பொசிஷனை உணர்வதற்கு. இது ஒன்பதாவது நர்வு தொண்டை, நாக்கு எல்லாத்துக்கும் ஆகுது. 10வது நர்வ் ஹார்ட்டு, லங்ஸு, இரைப்பை, காது எல்லாத்துக்குமே ஆகுது. 11வது கழுத்து தசைகளுக்கு பண்ணுது. 12வது குரல் வளைக்கு. இவைகள் மூளையிலிருந்து டைரெக்டாக எழுகின்ற நரம்புகள். அந்த பிட்யூட்ரிக்கு அடுத்தது தைராய்டு கிளாண்ட் இங்கே இருக்குது. தைராய்டு கிளாண்ட் அது பின்பக்கமாக காட்டியிருக்குது. இது சலைவரி கிளாண்ட் 3, சப் மேண்டிபுலர், சப்லிங்குவல், பேராட்டிட். இந்த தைராய்டு கிளாண்டை நிமித்தி பார்த்தோம் அப்படின்னா அது உள்ள பேராதைராய்டு 2 கிளாண்ட்ஸ் இருக்குது. தைமஸ் கிளாண்ட் அநாகதத்துக்கு காரணமாக இருக்கிறது அங்கே இருக்குது. ஸோ சிலியரி கிளாண்ட் ஃப்ளக்ஸஸ் வயிற்றில் இருக்கு. 2 அட்ரினல்ஸும் பேன்க்ரியாஸும் இருக்குது. அட்ரினல்ஸ் நல்லா ரெண்டு பக்கமும் தெரியுது கிட்னிக்கு மேலே. ரெண்டு கிட்னியில் ovary, uterus, cervix, urinary bladder, மலக்குடல் எல்லாம் இருக்குது. ரெண்டு டெஸ்டிஸும் வெளியே இருக்குது.